தை மாதம் 1ஆம் தேதியன்று தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படும் ஒரு தனிப்பெரும் விழாதான் தைப்பொங்கல். உழைக்கும் மக்கள் இயற்கைக்கும் மற்ற உயிர்களுக்கும் நன்றி சொல்லும் வகையில் கொண்டாடப்படுவதுதான் பொங்கல் பண்டிகை. மார்கழி மாதத்தின் கடைசி நாளன்று போகி பண்டிகை வருகிறது. தேவலோகத்தில் வசித்த இந்திரன் கடவுள்களுக்கெல்லாம் அரசர். அவனுக்கு நாம் தான் பெரியவர் என்ற மமதை இருந்தது. குறும்புத்தனம் மிகுந்த ஸ்ரீகிருஷ்ணன் சும்மாவாயிருப்பார்? இரு இரு, உன்னை கவனிக்கிறேன் என்று கூறி தன் திருவிளையாடலை தொடங்கினார். இனிமேல் யாரும் இந்திரனை வணங்க வேண்டாம் என்று எல்லா மக்களுக்கும் சொல்லி வைத்தான். நீ சொன்னால் சரி கண்ணா என்று யாரும் அவனை வணங்கவில்லை. இந்திரனுக்கு கடும் கோபம் வந்தது. கடும் மழையும் புயலும் உண்டாக்கி தன்னுடைய சாகசத்தை தொடங்கினான். கோவர்த்தன மலையை சற்றே அசைத்து தன் சுண்டு விரலில் தூக்கி நிறுத்தினான். மக்கள் அனைவரும் பாதுகாப்பாய் அடைக்கலமாகி அந்த மலைக்கு கீழ் நின்றார்கள். ஸ்ரீகிருஷ்ணனின் துதியை பாடினார்கள். தை முதல் நாளுக்கு முன்தினம் இந்திர வழிபாட்டை ஆயர்கள் அன்று கொண்டாடினார்கள். ஆணவத்தை துறந்த இந்திரன் கண்ணனின் திருவடி பணிந்தான் அல்லவா? அதற்காக போகி பண்டிகை அன்று இந்திர விழா கொண்டாடப்படும் என்ற வரத்தை கண்ணன் அந்த இந்திரனுக்கு கொடுத்தார். போகி பண்டிகை என்றால் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று கூறுவார்கள். அங்கே ஒரு குருகுலம் இருந்தது. தினசரி கூட்டு வழிபாடு நடைபெறும். அந்த குருகுலத்தில் ஒரு பூனை வளர்ந்து வந்தது. வழிபாடு நடக்கும்போது அங்குமிங்குமாக ஓடிக்கொண்டிருக்கும். அதனால் வழிபாடு துவங்கும் முன்பு அதை ஒரு தூணில் கட்டி போட்டுவிட்டு வழிபாடு நடத்துவதை வாடிக்கையாக வைத்திருந்தார்கள். ஒரு நாள் அந்த குரு இறந்து விட்டார். குரு இறந்து சில நாட்களில் வளர்ப்பு பூனையும் இறந்துவிட்டது. குருவின் சீடர்களில் ஒருவர் புதிய குருவாக பொறுப்பேற்றார். பொறுப்பேற்ற சில நாட்களில் கூட்டு வழிபாட்டுக்கு ஆயத்தமானார்கள். முதலில் பூனையை தூணில் கட்ட வேண்டும், அதற்கு பிறகுதான் வழிபாடு செய்ய வேண்டும். பூனை இல்லாமல் வழிபாடு பூர்த்தியாகாது. சீடர்களுக்கு ஒரு கட்டளையை கொடுத்து விட்டார். சீடர்களும் பூனையை தேடி அலைந்தார்கள். ஒரு புதிய பூனையை கொண்டு வந்து அந்த தூணில் கட்டி வைத்தார்களாம். நாமும் பல நேரங்களில் ஏன் செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று தெரியாமலே சில விஷயங்களை செய்து கொண்டே இருப்போம். வீட்டில் இருக்கும் பழைய தேவையில்லாத பொருட்களையெல்லாம் புறக்கணித்துவிட்டு புதிய பொருட்களை வீட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று தான் நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். வீட்டிலும் மனதிலும் அழுக்குகளை சேரவிடக்கூடாது. தேங்கி போயிருக்கும் குப்பைகளை அகற்றி வீடை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். மட்டுமல்ல, பழைய பழக்க வழக்கங்கள், ஒழுக்கக்கேடுகள், உறவுகளிடம் ஏற்பட்ட மனக்கசப்புகள் போன்ற தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் அழித்துவிட வேண்டும். அதாவது ருத்ரகீதை ஞான யஜ்ஞம் என்று சொல்லக்கூடிய அக்னி குண்டத்தில் எரிந்து பொசுக்கி வீட்டை மட்டுமல்ல, தீய எண்ணங்களுக்கு தீ வைத்து நல்ல எண்ணங்களை மனதில் விதைத்து உங்கள் ஆத்மாவை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
தெய்வீக குணங்களை தூண்டி ஆத்மாவை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியம். பொங்கலுக்கு முன் வீட்டிற்கு புது வர்ணம் பூசி வீட்டை அழகுபடுத்துகிறோம். நம் ஆன்மாவையும் அழகுபடுத்த வேண்டும். போகி பண்டிகை அன்று வைகரையில் நிலைப்பொங்கல் கொண்டாடுவார்கள். வீட்டின் முன்வாயில் நிலைக்கு மஞ்சள் பூசி திலகமிட்டு தோகை விரிந்த கரும்பு ஒன்றை சாத்தி நிற்க செய்து வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு குங்குமம் வைத்து தேங்காய் உடைத்து கற்பூரம் காட்டி அந்த குடும்பத்தின் தலைவி தெய்வத்தை வணங்குவாள். நாள் செய்யாததை கோள் செய்யும் என்று கூறுவார்கள். கோள் செய்யாததை குல தெய்வம் செய்யும் என்று கூறுவார்கள். குலதெய்வ வழிபாடு 7 தலைமுறைகளையும் காக்கும் என்று சொல்லுவார்கள். நடக்காத காரியங்களையும் நடத்தி தரும் வலிமை குல தெய்வங்களுக்கு உண்டு. வாழ்வில் தொடர்ந்து கஷ்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களா? இதற்கு ஒரே ஒரு தீர்வு உங்கள் குல தெய்வத்தை கும்பிடுவதுதான். பெற்றவர்கள் எப்படி குழந்தைகளை கண்ணுக்குள் வைத்து பாதுகாக்கிறார்களோ அப்படித்தான் ஒரு குல தெய்வமும் அந்த வம்சத்தை பாதுகாக்கும் என்பதுதான் நம்பிக்கை. சொந்த ஊருக்கு சென்று பழைய மனிதர்களை சந்தித்தால் சிலருக்கு தங்கள் குலதெய்வம் யார் என்பது தெரிந்துவிடும். அப்படியும் வாய்ப்பு இல்லை என்றால் நீங்கள் உங்கள் முன்னோர்களின் பெயர்களை பார்த்தால் பல பேருக்கு குலதெய்வத்தின் பெயரை வைத்திருப்பார்கள். அதிலிருந்து நீங்கள் கண்டுபிடித்து விடலாம். குலதெய்வ பூஜை செய்வதற்கு முன் வீட்டை சுத்தப்படுத்தி விட வேண்டும். ஒரு பித்தளை செம்பில் தண்ணீர் நிரப்பி அந்த செம்பிற்கு மஞ்சள் குங்குமம் பூ வைத்து குலதெய்வமாக நினைத்து மனதார வழிபட வேண்டும். குலதெய்வத்தின் உருவப்படம் இருந்தால் அதை துடைத்து மஞ்சள் குங்குமம் பூ வைத்துக் கொள்ளுங்கள். அருகிலேயே விநாயகர் சிலை அல்லது உருவப்படம் இருந்தாலும் வைத்துக் கொள்ளுங்கள். குலதெய்வம் என்பது நம் முன்னோர்களில் தெய்வமாக மாறிவிட்ட புண்ணிய ஆத்துமாக்கள் என்று நம் முன்னோர்கள் சொல்லுவார்கள். குலத்தினை காக்கும் தெய்வம் குலதெய்வம். தெய்வங்களில் மிக வலிமையான தெய்வம் குலதெய்வம். பித்ருக்களின் பரிபூரண ஆசி கிடைக்க குலதெய்வ வழிபாடு தேவை. பெண்கள் மட்டும் 2 குலதெய்வங்களை வணங்குகிறார்கள். ஒன்று பிறந்த வீட்டில், மற்றொன்று புகுந்த வீட்டில். திருமணம் முடிந்தவுடன் கணவன் வீட்டில் உள்ள குலதெய்வத்தை வணங்கி மகிழ்கிறார்கள். போகி பண்டிகையன்று குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வரும். தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகை என்றால் அது பொங்கல் திருநாள் தானே. முதல் நாள் போகி, இரண்டாம் நாள் தைப்பொங்கல், மூன்றாம் நாள் மாட்டுப் பொங்கல், நான்காம் நாள் காணும் பொங்கல் என 4 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இந்த பொங்கல் பண்டிகை மார்கழி மாதத்தின் கடைசி நாளிலிருந்தே துவங்கி விடுகிறோம். பாரம்பரிய பண்டிகையின் முதல் நாளான போகி அன்று குலதெய்வத்தை கண்டிப்பாக வழிபட வேண்டும். தைப்பொங்கல் திருநாளில் வெண்பொங்கல் பொங்க வாழ்க்கையில் வெளிச்சம் உண்டாகட்டும். மஞ்சள் மணக்க வாழ்வு மங்களகரமாகட்டும். உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். நன்றி.